ஒரு சிறந்த செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் யார் ரசூல் அல்லாஹ் அறிவித்து தாருங்கள் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அல்லாவை அதிகம் அதிகம் திக்ரு செய்தல் இந்த அல்லாஹுடைய அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாவின் நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள் தங்களுடைய அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் முதல்வானம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து கேட்பான் என் அடியார்களை எப்படி பெற்றுக்கொள்கிறீர்கள் மலக்குகளே யா அல்லா இவர்கள் உன்னை துதிக்கிறார்கள் யா அல்லா உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா அல்லா உன்னை உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அல்லா அந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான் இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா இந்த அடியார்கள் உன்னை பார்க்கவில்லையா அல்லா அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான் என்னை பார்த்தால் இவர்கள் இந்த அடியார்கள் என்னை பார்த்தால் அப்போது அல்லாஹ் ரொம்ப மலக்குகள் சொல்லுவார்கள் அல்லாஹ் இடத்தில் யா அல்லா உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள் இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள் இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லாஹ்